நாடகத்தை முழுமையாக பார்த்தால் ஒன்பது கும்பாபிஷேகத்துக்கு போன சிறப்பு தாங்களுக்கு கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு கூட குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்பேற்பட்ட தெய்வ சக்தியுள்ள நாடகத்தை நம்ம ஊர் மந்தையில வச்சிருக்கீங்க. அதனால சாமி ஆடி வர்றவங்களை பார்த்து யாரும் கேலி கிண்டலாம் நினைக்க கூடாது, சிரிக்க கூடாது. ஆத்தா ஏ வேப்பில காரிய மனசார நினைங்க, வீரகாளியம்மனை மனசார நினைச்சு கைதட்டுங்க. ஆத்தா வேப்பில காரி தாய வீரகாளியம்மா என் மேலையும் அருள் கொண்டு ஆடி வரணும், என் பிள்ளைங்க மேலையும் அருள் கொண்டு ஆடி வரணும். என் குடும்பத்துல எந்த ஒரு நோய் நொடி காத்து கருப்பு ஏவல் புள்ளி அத்து பலி பத்து பலி பேய் பிசாது எதுவும் அண்டாம நல்லபடியா என் குடும்பத்துல கூட இருந்து காக்கணும்னு மனசுல நினைச்சு கைதட்டினாலே கண்டிப்பா ஆத்தா வேப்பிலகாரி மனசிறங்கி ஆடி வருவா. அதனால கேலி கிண்டல நினைக்காம மனசார தெய்வத்தை நினைங்க. உங்க குழந்தைங்க மேலேயும் அருள் கொண்டு ஆடி வரணும்னு மனசார நினைச்சு கைதட்டுங்க. கண்டிப்பா ஆத்தா வேப்பிலகாரி நம்ம ஊரு மந்தைக்கு துள்ளி குதிச்சு ஓடி வருவா. தாகே சமயபுரத்து முத்துமாரி உன்னுடைய பூங்கரக எந்த ஊர் மந்தையிலேயே தன்னந்தனிமையாக அமர்ந்தது கிடையாது. இத்தனை பெரிய கூட்டத்துல உன்னுடைய பிஞ்சு குழந்தைகள் எங்கே? அழைத்து வா, துள்ளி குதித்து ஓடி வா தாயே. அம்மா எந்தாய சமயபுரா சமயபுரா சாதச்சது எந்தாய கண்ணபுரா
சமயபுரா சமயபுரா உனக்கு சமயபுரா சமயபுரா
சமயபுரா சமயபுரா
உனக்கு கண்ணபுரா
அம்மம்மா சாதானல்லோ அம்மம்மா சமயபுரா சமயபுரா சாதச்சது எந்தாய கண்ணபுரா
சமயபுரா சமயபுரா உனக்கு சமயபுரா சமயபுரா
சமயபுரா சமயபுரா
உனக்கு கண்ணபுரா
கண்ணபுரா அம்மம்மா கண்ணபுரா எந்தாய எல்லா விட்டு எல்லா விட்டு ஓடி வர எந்தாய வேண்டும் அம்மா.
எல்லை விட்டு எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர என் தாயே வேணும் அம்மா.
எல்லா விட்டு எல்லா விட்டு வந்தாயே என் தாயே வாழுகின்ற வாழுகின்ற வீரகாளி என் தாயே வாரோம் அம்மா.
வாழுகின்ற மந்தையிலே மந்தையிலே வாழ்பவளா வாழ்பவளா வீரமகாளி என் தாயே ஓடிவம்மா.
வாழ்பவளா வாழ்பவளா தாயே அஞ்சு நாளே என் தாயே நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாயே வேண்டும் அம்மா.
நாகம் போல அஞ்சு நாளே அஞ்சு நாளே நாகம் போல நாகம் போல ஆடி வர என் தாயே வேணும் அம்மா.
நாகம் போல நாகம் போல தாயே பத்து தலை என் தாயே நாகம் போல நாகம் போல பிறந்தோடு தாயே வாரோம் அம்மா.
நாகம் போல நாகம் போல பத்து நாளே பத்து நாளே நாகம் போல நாகம் போல பிறந்து வர என் தாயே வேணும் அம்மா.
நாகம் போல நாகம் போல ஏய், அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரு அலைக்கட்டுமா
அலைக்கட்டுமா தாயே அலைக்கட்டுமா அக்காதங்க ஏழு பேரு அலைக்கட்டுமா.
அழகி அலைக்கட்டுமா ஆடி வரும் முத்துமாரி அலைக்கட்டுமா.
அண்ணன் அழகி அலைக்கட்டுமா இங்கே ஆடி வரும் முத்துமாரி அலைக்கட்டுமா.
முகத்தழகி அழைக்கட்டுமா, மக்களையே காப்பவளே அழைக்கட்டுமா,
அழகி அழைக்கட்டுமா, இந்த மக்களையும் காப்பவனே அழைக்கட்டுமா,
வத்தனையே வத்தனையே அழைக்கட்டுமா, ஏழாடு நாயகியே அழைக்கட்டுமா,
உத்தமைய வந்தினியே அழைக்கட்டுமா,
அங்கார கொண்டவளே அழைக்கட்டுமா, அகிலமெல்லாம் காப்பவளே அழைக்கட்டுமா,
அங்காரம் கொண்டவளா அழைக்கட்டுமா, இந்த அகிலமெல்லாம் வாழ்பவனே அழைக்கட்டுமா.
கிளம்பிட்டாளா மாறு கிளம்பிட்டாளா, எனக்கு முகவாச விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா மாறா கிளம்பிட்டாளா, வாச விட்டு கிளம்பிட்டாளா, கிளம்பிட்டாளா தாய கிளம்பிட்டாளா, எனக்கு முகவாச விட்டு கிளம்பிட்டாளா,
கிளம்பிட்டாளா மாறி கிளம்பிட்டாளா, இந்த கிழக்குதல வாச விட்டு கிளம்பிட்டாளா,
போல கரியவ கிளம்பிட்டாளா, விளையாடு வத்தினையே கிளம்பிட்டாளா,
விளையாடு வந்தினியே கிளம்பிட்டாளா,
மஞ்ச முகத்தழகி கிளம்பிட்டாளா, மக்களையே காப்பவளே கிளம்பிட்டாளா,
மஞ்ச முகத்தழகி கிளம்பிட்டாளா, இந்த மடபுர காளியவ கிளம்பிட்டாளா,
மஞ்ச முகத்தழகி கிளம்பிட்டாளா, மடப்புற காளியவ கிளம்பிட்டாளா,
மஞ்ச முகத்தழகி கிளம்பிட்டாளா, மடபுர காளியவ கிளம்பிட்டாளா,
அண்ணன் அழகி கிளம்பிட்டாளா, ஆடி வரும் முத்துமாரி கிளம்பிட்டாளா,
மஞ்ச முகத்தழகி கிளம்பிட்டாளா, இந்த சமயபுரம் கிளம்பிட்டாளா,
சின்ன அழகி கிளம்பிட்டாளா, சிறி வரும் முத்துமாரி கிளம்பிட்டாளா,
இழகி கிளம்பிட்டாளா, இங்க சீனி வர முத்துமாரி கிளம்பிட்டாளா,
தகிர வாழுகின்ற மாரியம்மா ஓடி வர வேண்டுமம்மா இந்த நேரம்,
தகிர வதவன மாரியம்மா ஓடி வர வேணுமடி மாரியம்மா,
தகிர வாழுகின்ற காளியம்மா ஓடி வர வேண்டுமம்மா இந்த நேரம்,
தகிர வதவன காளியம்மா நீ கொஞ்ச நேரம் ஓடி வர வேண்டுமம்மா,
ஆடி வரலா மாறி ஆடி வரலா, அக்கினி சட்டிலுக்கு ஆடி வரலா,
ஆடி வரலா மாறி ஆடி வரலா, நீ தட்டி ஆடி வரலா,
ஆடி வரலா மாறி ஆடி வரலா, அக்கினி சட்டிலுக்கு ஆடி வரலா,
ஆடி வரலா மாறி ஆடி வரலா, நீ தட்டி தூக்கி ஆடி வரலா.
வா வா, வந்த நிக்க கூடாது, உன் பிள்ளைகளை அருள் தொட்டு ஆடிட்டாய், எந்திரிச்சு வந்து உன் கரகத்தை எடுத்து ஆடு, ஓடி வா தாயே. தாயே அத்தா சிலுக்க சிலுக்க வாராளே, வீரகாளி சிங்கராளே ஏறி வாராளே,
சிலுக்க சிலுக்க வராளே, வீரகாளி சிங்கரனோ ஆடி வராளே,
சிலுக்க ஆத்தா சிலுக்க தாயே சிலுக்க சிலுக்க வாராளே, வீரகாளி சிங்கராளே ஏறி வாராளே,
சிலுக்க சிலுக்க வராளே, வீரகாளி சிங்கரனோ ஏறி வராளே,
பறந்து பறந்து வாராளே, வீரகாளி முப்பரமோ ஆடி வாராளே,
பறந்து பறந்து வராளே, வீரகாளி முப்பரமோ ஆடி வராளே,
கடல சுடல வன ஆடி வர்ற தெய்வம் பொறுமையா நின்னாடு சாமி, கீழே விழுக கூடாது. மக்களை காக்கக்கூடிய தெய்வம் வேப்பல காரி வீரமா காளி, பொறுமையா நின்னாடுங்க சாமி, கீழே விழுக கூடாது. கீழே விழுகாம பொறுமையா நின்னாடணும். சின்ன குழந்தைங்க யாரும் தூங்குனாங்கன்னா எழுப்பிடுங்கம்மா, யாரும் தூங்கக்கூடாது. ஏலூர் எல்ல முத்துமாரியும் நமது மந்தையில குடிகொண்டிருக்கக்கூடிய வீரகாளியம்மன் அருள் காட்சி கொடுக்கக்கூடிய வேலையில யாருமே தூங்கக்கூடாது.
இருக்குமா?
சின்ன குழந்தை தூங்கினாலும் தூக்கி மடியில வச்சுக்கோங்க. இப்பொழுது நான்கு கரக அருள் சக்தி பெற்றுவிட்டது. இப்பொழுது அமர்ந்திருக்கக்கூடிய கரகம் வைத்தூர் முத்துமாரி கரகமும், சாந்தால் சமயபுரம், சாதிச்சால் கண்ணபுரம் என்று சொல்லக்கூடிய மூன்று கரகம் அமர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது ஆத்தா சமயபுரத்து முத்துமாரி அம்மனுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து பாத யாத்திரையாக செல்கின்றார்கள் சமயபுரம் எல்லைக்கு. அப்படி வரக்கூடிய மக்களுக்கெல்லாம் கேட்ட வரத்தை அள்ளி கொடுத்து பாதுகாக்கக்கூடிய அந்த சமயபுரத்து முத்துமாரி நம்ம ஊர் மக்களை காக்க அருள் கொண்டு ஆடி வர வேண்டும் என்று மனசார நினைச்சு கைதட்டி கொலவை போடுங்க. கண்டிப்பா பிஞ்சு குழந்தை மேல அருள் கொண்டு ஆடி வருவா சமயபுரத்தை முத்துமாரி. ஓடிவா தாகே. பிஞ்சு குழந்தை என்றால் பிரியம் கொண்டு ஆடி வரக்கூடிய நீ எங்கே உன்னுடைய பிள்ளைகள்லாம் எங்கே அழைத்து வா, துள்ளி குதித்து ஓடி வா தாகே.
கோச்சிக்காம இத்தனை பெண்கள் இருக்கீங்க, புடவை போடுங்கம்மா, புடவை போடுங்க. நீங்க கொடுக்குற காசு பணம்லாம் எங்களுக்கு பெருசா தெரியாது. உங்களுடைய ஆர்வம் இருந்துச்சுன்னா உண்மையாலே தெய்வம் அருளாக ஆடி வரும். இத்தனை இளைஞர் இருக்கீங்க, நீங்க விசில் அடிச்சீங்கன்னா அந்த ஏழு ஒரு muthumariyamman ஆலயத்தை கேட்கணும். அந்த அளவுக்கு இந்த கூட்டத்துல நான்கு கரகம் ஏறி விட்டது. இந்த மூன்று கரகம் மட்டும் இந்த ஒரு வீரமாரியம்மனுடைய மந்தையிலே மூன்று கரகம் மட்டும் காத்துக் கொண்டிருக்கலாமே.
ஓடி வா தாகே.
தாயே ஓடிவா தாயே
பொல்லாத கோபக்காரி சமயபுரத்தை முத்துமாரி துள்ளி குதித்து ஓடி வா தாகே.
தாயே.
பொல்லாத கோபக்காரி கோபக்காரி எங்கே பொன்னான முத்துமாரி ஓடிவாமா.
பொன்னான கோபக்காரி கோபக்காரி வீரமகாளி ஓடிவாமா ஓடிவாமா.
சாந்தா சமயபுர சமயபுரோனியும் சாதித்த கண்ணபுரம் கண்ணபுரம்
சமயபுரம்
சமயபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு சங்கரிய ஓடி வாமா ஓடி வாமா.
சமயபுரத்தை விட்டு மந்த விட்டு சங்கரிய ஓடி வர வேண்டும் அம்மா.
கண்ணபுரம் மந்த இல்ல மந்த இளனியும் காவல் கொண்ட முத்து மாறு ஓடி வாமா.
கண்ணபுரம்
கண்ணபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு நீயும் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
எல்லை விட்டு எல்லை விட்டு ஓடி வர வேண்டுமம்மா வேணுமம்மா.
கூப்பிட்ட சத்தமல்ல சத்தமல்ல உந்தன் கோவிலுக்கு கேட்கலையா கேட்கலையா.
கூப்பிட்ட சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் கேட்கலையா கேட்கலையா.
அலைய அழைக்கிற சத்தமல்ல சத்தமல்ல உந்தன் அலையம கேட்கலையா கேட்கலையா.
அழைக்கிற சத்தமெல்லாம் சத்தமெல்லாம் அலையம கேட்கலையா கேட்கலையா.
இத்தனைய கூட்டத்தில கூட்டத்தில உனக்கு எடுத்தட பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
எத்தனை கூட்டத்திலே கூட்டத்திலே எத்தால பிள்ளை இல்ல பிள்ளை இல்ல.
கண்கள் சிவக்கலையா சிவக்கலையா உனக்கு கடுகுமா அகலையா அகலையா.
மூக்கு சிவக்கலையா சிவக்கலையா நயம் உங்கோவா அகலையா அகலையா.
உத்தமிய வத்தினைய வத்தினைய தாய ஓடி வர வேண்டுமம்மா வேண்டுமம்மா.
உத்தமிய வத்தினியே வத்தினியே தாய ஓடி வர வேண்டுமம்மா வேணுமம்மா.
தாயே மகமாயி, இப்பொழுது ஏழு வேத்தில் இளைய கரகம் திருச்சி கொள்ளிட ஆற்றங்கரையிலே குடிகொண்டு கோடான கோடி மக்களுக்கெல்லாம் வேண்டிய வரத்தை அள்ளி கொடுத்து பாதுகாக்கக்கூடிய தெய்வம் சமயபுரத்த தாயே. உன்னுடைய பூங்கரகம் தன்னந்தனிமையிலே அமர்ந்து கொண்டிருக்க கூடாது. நீ தாமதமாக வந்தாலும் அங்கார சக்தி கொண்டு ஆடி வரக்கூடியவள் ஓடிவா தாயே. உன்னுடைய பிஞ்சு குழந்தை யார் என்று அடையாளம் காட்டி அழைத்து வா, துள்ளி குதித்து ஓடிவா தாயே.
தாயே.
சமயபுரம் மந்த இள மந்த இள நீயும் சங்கரிச்ச முத்துமாரி முத்துமாரி.
சமயபுரம் மந்தையிலே மந்தையிலே சங்கரிச்ச முத்துமாரி முத்துமாரி.
சமயபுரம் மந்த இள மந்த இள நீயும் சங்கரிச்ச முத்துமாரி முத்துமாரி.
சமயபுரம் மந்தையிலே மந்தையிலே நாயே சங்கரிச்ச முத்துமாரி முத்துமாரி.
சங்கம்பல்ல அம்மையாக அம்மையாக இந்த மக்களையே காப்பவளே ஓடிவாமா.
சங்கமர அம்மையாக அம்மையாக நாயே மக்களையே காப்பவளே ஓடி மாமா.
அண்ணன் நடை நடந்து நட நடந்து தாயே அழகு முத்து மாறி அம்மா ஓடிவாமா.
அண்ணன் நடை நடந்து நடை நடந்து தாயே அழகு முத்து மாரியம்மா ஓடி மாமா.
சின்ன நடை நடந்து நட நடந்து தாயே சிரி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
சின்ன நட நடந்து நட நடந்து தாயே சீறி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
கூப்பிட்டா ஓடி வருவாளா மாரியவ கொலோட்டு ஆடி வருவாளா.
கை தட்டுங்க கை தட்டுங்க கை தட்டுங்க.
கூப்பிட்டா ஓடி வருவாரா காளியம்மா பரவத்தாடி வருவாரா. கூப்பிட்டா ஓடி வருவாரா காளியம்மா பரவத்தாடி வருவாரா. கூப்பிட்டா ஓடி வருவாரா காளியம்மா பரவத்தாடி வருவாரா. பத்து வயசுல பத்து வயசுல குழந்தையானவ கொள்ளிடம் காவிரி மக்கள் இருப்பவ சத்தானங்களை நின்று சமயபுரம் மாறியாரா. கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாரா மாரியம்மா பரவத்தாடி வருவாரா. கூப்பிட்டா ஓடி வருவாரா மாரியம்மா பரவத்தாடி வருவாரா. கூப்பிட்டா ஓடி வருவாரா மாரியம்மா பரவத்தாடி வருவாரா. சின்ன சின்ன போல இருப்பவ சேதுபதியா நாடுகாம சின்ன சின்ன போல இருப்பவ சேதுபதியா நாடுகம்
கைதட்டு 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 ஜோரா கை தட்டுங்கம்மா.
எல்லாரும் கைதட்டுங்க.
பெண்கள் எல்லாம் கை தட்டுங்க.
எல்லாரும் கைதட்டி கொலவு போட்டு ஆட வர சிங்க தாயே மகமாயி. பொறுமை பொறுமை பொறுமை. கரகத்தை தலையில வை. குடு கரகத்தை. எடுத்த கரகத்தை யாரும் வாங்கக்கூடாது. நாங்க திண்ணூறு வச்சு இறக்கிக்குவோம். யாரும் கரகத்தை எடுத்த கரகத்தை யாரும் வாங்காதீங்க. நாங்க திண்ணூறு வச்சு இறக்கிக்குவோம். பொறுமையா நில்லு சாமி. ஐயா கோயில் பக்கத்துல இருக்கா?
இந்த கோயில் பக்கத்துல இருக்கா
ஐயா விழா கமிட்டியாளர்கள் கோயில் பக்கத்துல இருந்துச்சுன்னா அப்படியே எல்லா சாமியும் கோயிலுக்கு கூட்டி போங்க. கோயிலை வளைச்சு கூட்டிட்டு வந்து கோயில் பூசாரியா இருந்தா கோயில் சன்னதியில சூடம் பத்த வச்சு தீவாதாரம் மட்டும் காட்டி அப்படியே மேடைக்கு கூட்டிட்டு வாங்க. பூசாரி ஐயா இல்லாட்டி கோயிலை மட்டும் வளைச்சு கூட்டிட்டு வாங்க. அப்படியா? சரி, அப்படியே இங்க இந்த இங்க மட்டும் இறக்கட்டும், கோயிலுக்கு வேண்டாமா? பூசாரி ஐயா இல்லையாமா? அதனால இங்கேயே மனங்குழுந்து ஆடி ஒரு பாட்டு அப்படியே மனங்குழுந்து ஆடி அப்புறம் கரகத்தை இறக்கிக்குவோம். விடுங்க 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 விடுங்க.
ஏன்னா இப்ப நாலு பெண்கள் கை தட்டுங்கம்மா. இப்ப நாலு கை தட்டுங்க.
அப்படியே எல்லா சாமியும் நம்ம ஊர் மந்தையில மனங்குழுந்து ஆட வேண்டும். அப்படியே விடுங்க, எல்லாத்தையும் விட்டுட்டு அப்படியே ஓரமா தள்ளி நில்லுங்க. ஆத்தா நம்ம ஊர் வாசலில் ஏழூர் எல்லாம் முத்துமாரி அம்மனு மனங்குழுந்து ஆடினால் நல்ல மழை மாறி பொழியும். ஆத்தா வேப்பில காரி கை கால் சுகத்தை கொடுத்து பாதுகாக்கக்கூடிய தெய்வம். பொறுமையா கீழே மேல விழுகாம பொறுமையா நின்னு ஆடு சாமி. ஆடு அம்மா முத்துமாரி எங்க அழகு முத்துமாரி ஆனந்தமாய் ஆடி வாரா நம்ம ஊரு தாயே.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் வந்து இருக்கும் அன்னை முத்து மாரி.
அம்மா முத்து மாறு எங்க அழகு முத்து மாறு ஆனந்தமாய் வந்து இருக்கா நம்ம ஊரு தாயே.
அம்மா முத்து மாரி எங்க அழகு முத்து மாரி ஆனந்தமாய் இருக்கும் அன்னை முத்து மாரி.
வெள்ளி கிழமையிலே அம்மா முத்து மாறு அழகு முத்து மாறு புள்ளி வள சமயபுர மாறி.
தாயே ஆஹா
கீழம்மையிலே அம்மா முத்து மாரி, எங்க அழக முத்து மாரி, நீ நில்லினையும் பிறந்தவனா இந்த ஊருதாகி.
அடி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, விளையாடி வாரும் அம்மா தாய மங்கள மாறி.
வேப்பில காரியடி அம்மா முத்து மாரி, எங்க அழக முத்து மாரி, நீ விளையாடி வாரும் அம்மா தாய மங்களந்தாயி.
ஏ மஞ்ச முகத்தழகி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, மக்களையும் காக்க வேண்டும் கண்ணபுரம் மாறி.
மஞ்ச முகத்தழகி அம்மா முத்து மாரி, எங்க அழக முத்து மாரி, இந்த மக்களையும் காக்க வேணும் கண்ணபுரதாகி.
ஏ குங்கும ஒட்டழகி அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, குலமகளை காக்க வேண்டும் கொன்னையூர் மாறி.
குங்கும ஒத்தழகி அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி, இந்த மக்களையும் காக்க வேணும் கொன்னையூருதாகி.
ஏய் அம்மா முத்து மாரி, அழகு முத்து மாரி, அடி வர வேண்டும் அம்மா தாயே முத்து மாரி.
அம்மா முத்து மாரி, எங்க அழகு முத்து மாரி.
வீட்டிருக்கோ அன்னை முத்து மாரி.
இப்பொழுது ஏலூர் எல்ல முத்துமாரி அம்மனையும் ஒவ்வொரு தாயினுடைய பேரு சொல்லி ஒவ்வொரு கரகமாக இறக்க போறோம். ஒவ்வொரு கரகமாக பேரு சொல்லி அழைக்கும் பொழுது ஒவ்வொரு தாய் முத்துமாரி அம்மனும் ஒவ்வொரு கரகமாக மேடையில வந்து இறங்கணும். ஏன்னா எல்லா கரகத்தையும் மொத்தமா இறக்கி வச்சுட்டா எந்த கரகம் எந்த ஒரு முத்துமாரி தாயினுடைய கரகம்னு தெரியாமலே போயிரும். அதனால ஒவ்வொரு தாயினுடைய பேரு சொல்லும் பொழுது ஒவ்வொரு கரகமாக உன் அடையாளத்தை காட்டி ஓடி வந்து இறக்கி வைக்கணும். பொறுமையா வந்து இறக்கி வை, கீழே மேல விழுகக்கூடாது. பொறுமையா வா சாமி. முதல் கரக நார்த்தாமலை முத்துமாரி ஓடி வா தாயே. நார்த்தாமலை எல்லையிலே எல்லையிலே நீதான் குடிகொண்ட முத்துமாரி ஓடிவாமா.
நத்தமா எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி ஒடிவாமா.
பெரியம்மா காப்பவளே காப்பவளே தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டுமாமா.
பெரியம்மை பார்ப்பவரே பார்ப்பவரே மகமாயி.
புடி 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 புடி. சொந்தக்காரங்க பக்கத்துல நில்லுங்கம்மா. திண்ணூறு வச்சோன்னா பிடிச்சுக்கங்க, கீழே விழுந்துராமே. முதல் கரக நார்த்தாமலை தாய் கரகம் இறங்கி விட்டது. இரண்டாவது தாய் முத்துமாரி திருவப்பூர் தாய் ஓடி வர வேண்டும் அம்மா. திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே நீயும் குடிகொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
திருவப்பூர் எல்லையிலே எல்லையிலே குடிகொண்ட முத்து மாரி ஒடிவாமா.
திருவப்பூர் எல்லை விட்டு எல்லை விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. இரண்டாவது கரகமாக திருவப்பூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கிவிட்டது. மூன்றாவது கரகம் கொன்னையூர் முத்துமாரி ஓடிவா தாயே. கொன்னையூர் எல்லையிலே வாழ்வ வாழ முத்துமாரி.
எல்லையிலே வாழ்பவரா முத்துமாரி.
கொன்னையூர் எல்லை விட்டு ஓடி வாரோ வேண்டும் அம்மா.
துணையூரு எல்லை விட்டு ஓடி
மூன்றாவது கரகமாக கொன்னையூர் முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கிவிட்டது. நான்காவது கரகம் இருந்திரப்பட்டி எல்லையில எல்லையில நீயும் வருகிற முத்துமாரி ஓடி வாமா.
இருந்திரப்பட்டி எல்லையிலே எல்லையிலே ஓடி வர வேணுமம்மா வேணுமம்மா.
இருந்திரப்பட்டி எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு தாயே ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. நான்காவது கரகமாக இருந்திரப்பட்டி முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்கிவிட்டது. அம்மா தண்ணி இருந்துச்சுன்னா முகத்துல மட்டும் அடிச்சு விட்டுங்க, குடிக்க உடனே கொடுத்துறாதீங்க. தண்ணி இருந்தா முகத்தை மட்டும் கழுவி விடுங்க, குடிக்க கொஞ்சம் நேரம் சென்று கொடுங்க சாமி வந்தவங்களுக்கு. ஐந்தாவது கரகம் வைத்தூர் முத்துமாரி ஓடிவா தாயே. வயித்தூரு எல்லையில தாயே எல்லையில வாழ்வா வாழா முத்துமாரி தாயே முத்துமாரி.
வைத்தூரு எல்லையிலே தாயே எல்லையிலே வாழ்பவளா முத்துமாரி தாயே முத்துமாரி.
ஏய் வயித்தூரு எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா. ஐந்தாவது கரகமாக வைத்தூர் முத்துமாரி கரகம் இறங்கிவிட்டது. ஆறாவதாக கண்ணபுரம் எல்லையில தாயே எல்லையில வாழ்வா வாழா முத்துமாரி தாயே முத்துமாரி.
கண்ணபுரம் எல்லையிலே தாயே எல்லையிலே
கண்ணபுரம் எல்லாம் விட்டு தாயே எல்லை விட்டு ஓடி வர வேண்டும் அம்மா தாயே வேண்டும் அம்மா. வா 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 சாமி, உன் பேரு சொல்லி அழைக்கும் பொழுது முன்னாடி வந்துடணும் ஐயா. வா முன்னாடி வாங்க, பின்னாடி போக கூடாது. மக்களை காக்கக்கூடிய தெய்வம் பின்னாடி போனதா சரித்திரமே கிடையாது. முன்னாடி வா சாமி. கண்ணபுரம் மந்தகில மந்தகில நீயும் காவல் கொண்ட முத்துமாரி ஓடி வாமா.
கண்ணபுரம் மந்தையிலே மந்தையிலே அவள் கொண்ட முத்துமாரி பொடிவாமா.
கண்ணபுரம் எல்லாம் விட்டு எல்லாம் விட்டு நீயும் ஓடி வர வேண்டும் அம்மா வேண்டும் அம்மா.
கண்ணபுரம் எல்லை விட்டு எல்லை விட்டு
எடுத்து வைக்க கால்களுக்கு கால்களுக்கு தாயே எலுமிச்சம்பு சல்லடமா சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு கால்களுக்கு எருக்கலம்பு தள்ளடமா தள்ளடமா.
ஏய் தூக்கி வைக்க கால்களுக்கு கால்களுக்கு தாயே சுத்தி சல்லடமா சல்லடமா. இப்பொழுது ஏழு பேத்திரிலேயே கரகம் திருச்சி கொள்ளிடாற்றங்கரையிலே குடிகொண்டு வருகின்ற மக்களுக்கு கேட்டவர் தள்ளி கொடுக்கக்கூடிய சமயபுரத்து முத்துமாரி தாயினுடைய கரகம் இறங்க போகுது. ஆத்தாளுக்காக கொஞ்ச நேரம் எல்லாரும் தலைக்கு மேல கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. எல்லாரும் ஜோரா கைதட்டுங்க பார்க்கலாம். பொறுமையா ஆடிவா தாயே. ஹலோ ஹலோ, எல்லாரும் தலைக்கு மேல கைதட்டி ஆரவாரம் செய்யுங்க. ஏன்னா சமயபுரத்து முத்துமாரி அம்மனுடைய அழகான முகத்தை பார்க்க கோடான கோடி பக்தர்கள் காப்பு கட்டி விரதம் இருந்து சமயபுரத்து எல்லைக்கு போறாங்க. கிட்ட கிட்ட நூறு கிலோமீட்டர் நூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து கூட ஆத்தா முகத்தை பார்க்க போறாங்க. அப்பேற்பட்ட தாயி நம்ம ஊர் மக்களை காக்க நம்ம ஊர் மந்தைக்கு அருள் கொண்டு ஆடி வந்திருக்கா. ஆத்தாளுடைய மனம் குளிரணும். எல்லாரும் ஜோரா கைதட்டி ஆரவாரம் செய்ய பார்க்கலாம். ஓடி வா தாயே. ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, சமயபுரம் மாரியவ சிங்கரத எரிவராளே,
சிலுக்க சிலுக்க வராளே என் முத்து மாரி சிம்பரவ எரி வராளே.
பறந்து பறந்து வாராளே, பரம் போல் அடி வாராளே.
தாயே ஆத்தா பறந்து பறந்து வராளே, பரத எரி வராளே.
சமயபுரா எல்லா இல கோவில் கொண்ட முத்து மாரி,
சமயபுரா எல்லையிலே கோவில் கொண்ட முத்து மாரி,
சமயபுரா எல்லா இல கோவில் கொண்ட முத்து மாரி, அக்காளைய காத்திடவே ஓடி வர வேண்டும் அம்மா. சிலுக்கு
தாயே சிலுக்கு ஆத்தா சிலுக்கு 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 சிலுக்க சிலுக்க வராளே முத்து மாரி சிம்பரத எரி வராளே.
தாய வரது பறந்து வராளே, முத்து மாரி பரம் போல் அடி வாராளே. கைதட்டு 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 கைதட்டு. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. ஓம் சக்தி பராசக்தி.
தாயே மகமாயி பொறுமை. அப்படியே எல்லாரும் அமைதியா உட்காருங்க. சரியாக மூணு மணி அளவில் நம்ம ஊர் எல்லையில் அழகமலை பதினெட்டாம் படி பெரிய கருப்ப சாமியும் கொல்லிமலை சின்ன கருப்ப சாமி தீப்பந்தம் முடிச்சு ஆடி வந்து அக்னியில இறங்கி அருவாள்ல ஏறி கோழி சாவல் காவி பிடிப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு கருப்பசாமி கையினால திண்ணூறு பெற்று செல்ல வேண்டும். அப்படி எல்லாரும் அமைதியா உட்காருங்க. இந்த சாமியாடி வந்து கரகை எடுத்த குழந்தைகளை யாரும் வீட்டுக்கு கூட்டி போயிட வேண்டாம்.
இந்த கும்பல் குறையவே கூடாதுங்க. அப்படியே உட்காருங்க, அப்படியே இருந்த இடத்துல உட்காருங்க.
மருதமணி அண்ணனும் எம்கேஆர் அண்ணனும் திரும்ப வருவாங்க.
வருவாங்க. இன்னும் நிறைய காமெடி எல்லாம் இருக்கு.
சக்தி இப்பொழுது பார்த்த.
சுவாமி.